உங்களுக்கு தெரியும், அண்மித்த காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களது கைது தொடர்பாக பலவிதமாக பேசப்பட்டு வருகின்றது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே வங்குரோத்தடைந்த நாடென ஒரு ஜனாதிபதி வெளிப்படுத்தின முதலாவது சந்தர்ப்பம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மூலமாகத்தான் இந்த நாடு ஒரு வங்குரோத்தான நாடென அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அந்த காலப்பகுதியிலே தான் தனது சொந்த பயணத்துக்காக, தனது மனைவியின் பட்டமளிப்புக்காக அவர் வெளிநாடு சென்றதாக, அதுக்கு 166 மில்லியன் ரூபாய்களை செலவழிக்கப்பட்டதாக அந்த காலப்பகுதியில் பேசப்பட்டிருந்தது. ஆகவே அது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டு குற்ற புலனாய்வு திணைக்களத்தினூடாக அந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பான ஒரு நீதிமன்ற செயற்பாடுகள் இப்போது இடம்பெற்று அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நீதிமன்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் இந்த காலப்பகுதியிலே நாங்கள் அந்த வாத பிரதிவாதங்கள் செயற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது என நினைக்கின்றேன். நீதித்துறை இப்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்க காலப்பகுதியிலே சட்டவாட்சியை சரியான முறையில் நாங்கள் செயற்படுத்தியிருக்கின்றோம். நீதித்துறை சுயாதீனமாக தனது கடமையினை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதனை போன்று குற்றப்புலனாய்வு திணைக்களமும் கூட தங்களது கடமையை சரியான முறையில் செயற்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே அவர் தொடர்பாக அவரோடு இணைந்து செயற்பட்டவர்கள் இன்று எதிர்கட்சிகள் இருந்து கொண்டு அல்லது வெளியிலே இருந்து கொண்டு அவருக்காக ஒன்றிணைந்து தாங்கள் போராடுவதாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இவரது கைதின் பின்னர் தாங்களும் அச்சமடைந்திருப்பதை தான் இந்த ஒன்று கூடலில் நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே 100க்கு 80 வீதமானவர்கள், அதையும் கூடின தரப்பினர்கள் குற்ற செயல்களில் நிதி குற்றம் தொடர்பான விடயங்களில் ஈடுபட்டு அவர்களுக்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றவர்களாகத்தான் இதிலே அங்கத்துவம் வகிக்கிறவர்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆகவே இந்த பேச்சு அல்லது இந்த செயற்பாடுகள் தொடர்ச்சியாக சட்ட ரீதியாகத்தான் இடம்பெறுவதே தவிர எந்த வகையிலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் யாரையும் பழிவாங்கவும் இல்லை, அரசியல் பழிவாங்கல் இதிலே எந்த ஒரு இடத்திலையும் இல்லை என்ற விடயத்தை நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைய தினம் கொழும்புவிலே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இவர் சார்பாக இவருக்கு ஆதரவு வழங்கும் விதமாக, இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆதரவு தெரிவிக்கும் விதமாக ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே இதனை ஒழுங்கமைத்தவர்கள், அதில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபவர்களை நீங்கள் எட்டி பார்த்தீர்களாக இருந்தால் நிதி குற்றம் தொடர்பானவோ ஏதோ ஒரு குற்ற செயலிலே ஈடுபட்டவர்கள், அதோடு தொடர்பட்டவர்கள் தான் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவரை வைத்துக்கொண்டு தங்கள் தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டங்களும் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே எதுவாக இருந்தாலும் சட்டம் என்ற ரீதியிலே சட்ட ஆட்சியை நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு அரசாங்கமாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கும். ஆகவே சட்டத்தை நடைமுறைப்படுத்தி அதனூடாகத்தான் நாங்கள் சட்டவாட்சியை முன்னிறுத்துவோம் என்ற விடயத்தை இந்த விடயத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அண்மித்த காலப்பகுதியிலே பலர் பேர் சம்பந்தமாக கூடுதலாக அரசியல்வாதிகள் அவர்கள் நிதி அதாவது சொத்து சேர்த்துதல் தொடர்பான ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு இன்று அவர்களது பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்கள் தொடர்பான விசாரணைகளும் எதிர்காலத்தில் இடம்பெறும். அந்த விசாரணையும் கூட தற்போது அவர்கள் விசாரணையை கோருவார்கள். விசாரித்து தண்டனை வழங்கும் போது அரசியல் பழிவாங்கல் என ஒப்பறிவிப்பார்கள். இதுதான் இந்த நாட்டிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். ஆகவே அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் சட்டவாட்சியை முன்னிறுத்துவதற்கான அனைத்து ஒத்துழைப்புகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதுதான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். மக்கள் இன்று மக்கள் எங்களோடு இன்னும் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்ற விடயம், அதே நேரம் அபிவிருத்தி சார்ந்த விடயமாக இருக்கட்டும், இல்லை நாங்கள் கொடுத்த இந்த குற்றவாளிகள் தண்டனை வழங்கல் தொடர்பான விடயமாக இருந்தாலும் சரி, இது அனைத்துமே சட்ட ரீதியாகவும் சுயாதீனமாகவும் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது.